கொள்ளுங்கள். கா கான் கத்துது, கா கா என்ற தமிழ் ஒலி அங்கே வந்துவிட்டது. கிளி எப்படி கத்துகிறது? கி கி என்று கத்துகிறது. கி கி நெடிலும் குறிலும் அங்கே வந்துவிட்டது. குயில் எப்படி கூவுகிறது? கு கூ என்று கூறுகிறது. கு கூ குறிலும் நெடிலும் அங்கே வந்துவிட்டது. காக்கைகளும் கிளிகளும் குருவிகளும் காக்கா கீ கீ கூக்கு என்று தமிழ் பேசுகின்ற காலகட்டத்தில் தொன்மை தமிழ் என்பதை உணர்ந்து, உண்மை தமிழ் என்பதை உணர்ந்து தொன்மை தமிழை நாம் தோளை தூக்கி கொண்டாட வேண்டும். நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் மாணவர்கள் மாணவிகள், ஆங்கிலம் படிங்கள், சமஸ்கிருதம் படிங்கள், இந்தி படிங்கள், மலையாளம் படிங்கள், எந்த மொழி வேணாலும் படித்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்கள் உள்ளத்தில், உணர்வில், உங்கள் உயிரில் கலந்திருக்கின்ற மொழி உங்கள் தாய்மொழி தமிழ் மொழியாக இருக்க வேண்டும். பெற்ற ஈன்ற தாயை அம்மா என்று அழைக்கும் பழக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த மம்மி டாடி என்று அழைப்பதை மறந்து விடுங்கள். அப்படி அழைப்பவர்களை மறுத்து சொல்லுங்கள். ஆகவே உங்கள் தாயை அம்மா என்றும் தந்தையை அப்பா என்றும் அழைக்க வேண்டும். எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டு மொழியில் அவர்களுடைய தாயை அழைத்துக் கொள்ளட்டும். ஆங்கிலத்திலே மம்மி என்று அழைக்கட்டும், நான் மறுக்கவில்லை. எம் நாட்டு மொழி தமிழ் மொழி, நற்றமிழ் தமிழ் மொழி, நியாயமான மொழி தமிழ் மொழி, தொன்மை மொழி தமிழ் மொழி, மேன்மையான மொழி தமிழ், மெத்தினமான மொழி தமிழ், இனிமையான மொழி தமிழ், இலக்கியமான மொழி தமிழ், இதய மொழி தமிழ் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை தான் பாரதி சொன்னான். வெள்ளையனை ஆங்கிலன் எதிர்த்து நின்ற போது இனிய தமிழால் பாரதி பாடினானே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பது இல்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமென்பது இல்லையே என்று பாடினான். அதே தமிழகத்தில் பாவேந்தர் சொன்னான், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று சொன்னான். நற்றமிழை கற்றுக்கொள்ளுங்கள், நல்ல தமிழை கற்றுக்கொள்ளுங்கள், தமிழில் பேசுங்கள். தமிழ் இல்லங்களில், தமிழ் உள்ளங்களில் தமிழ் வாழ வேண்டும். அதற்காக தான் அத்தனை பேரும் உழைத்தார்கள். இன்று இந்த அமைப்பிலே மேடையிலே அமர்ந்திருக்கிற அத்தனை பேரும் பல மொழிகள் தெரிந்திருக்கும், அறிந்திருக்கும், புரிந்திருக்கும். ஆனால் அவர்களின் உணர்விலும் உள்ளத்திலும் தமிழ் மட்டும்தான் நிறைந்திருக்கும். அந்த வகையிலே மொழிப்பற்றும் நாட்டுப்பற்றும் நமக்கு வேண்டும். அதைதான் இயலிசை, நாடக இசை, இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அக்கால நாடக பாணியிலே கூத்துகள் ஆடினார்கள். கூத்து பற்றைகள் இருந்தது, நாடக பணி இருந்தது, நாடகங்கள் இருந்தது. இந்த நாடகம் சற்று தளர்ந்து போனாலும் கூட அந்த நாடகத்தை தான் நாம் இப்போது சேனலில் சின்ன திரையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் பெரிய திரையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புரிந்து கொள்ள வேண்டும். நாடகத்துறையில் இருந்ததால் அதில் நடித்து உழைத்து அதற்கு பிறகுதான் பெரிய வள்ளலாக மாறினான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்தில் இருந்த திரைப்படத்துக்கு வந்து அதற்கு பிறகு நாட்டை ஆண்டவர், நாட்டை ஆண்டவர். அந்த வகையிலே அத்தனை பேருமே டாக்டர் கலைஞர் அவர்களும் கன்னித்தமிழ், கனிந்த தமிழ், அவருடைய பட வசனங்களை பார்க்கின்ற போது தெரியும், அத்தனையும் கனி போல் கனிந்திருக்கும். அண்ணாவின் கம்பரசத்தை படிக்க வேண்டும், கம்பர் ராமாயணத்தையும் படிக்க வேண்டும், வம்மான இலக்கியங்களையும் படிக்க வேண்டும், வண்ண தமிழ் இலக்கியங்களையும் படிக்க வேண்டும். அப்படி படிக்கின்ற போது நீங்கள் சிறக்க முடியும். படிக்க வேண்டும் மாணவர்களே. அதேபோல் படித்து முடித்த பிறகு நல்ல நூல்களை படைக்க வேண்டும். உங்களை எல்லாம் இந்த நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நாடு உங்களை போற்றி புகழ காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே நல்ல முறையில் கவிப்பாடிய மாணவர்களுக்கும் இசையமைத்த அனைவருக்கும் இங்கே இயல் தமிழ் என்று பேச வந்திருக்கிற அத்தனை பேரையும் நான் உளமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் முதல் ஆண்டு முடித்து இரண்டாவது ஆண்டு தொடங்குகின்ற போது மும்மை tamilsangam இந்த சங்கத்தை அழைத்திருக்கிறது. மும்மை தமிழ்ச்சங்கத்தின் அன்பான அழைப்பினை ஏற்று இந்த அகில tamilsangam ஜனவரி மாதம் அங்கே பாம்பேக்கு சென்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறது. இப்படி சேலத்தில் மட்டுமே தன் காலத்தை கழிக்கும் அமைப்பல்ல இது. அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சேலத்தில் மட்டுமே தன் காலத்தை கழிக்கும் அமைப்பு அல்ல. இந்தியா முழுவதும் இதனுடைய கிளைகள் உருவாக்கப்பட இருக்கிறது. அனைத்து உலகங்களிலும் இது மலர இருக்கிறது. அனைத்து இந்திய தமிழ்ச்சங்கம் அகில உலக தமிழ்ச்சங்கமாக மாற வேண்டும். தமிழ் உள்ளத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவன் சொல்லி முடித்தான், கம்பன் பாடி முடித்தான். 63 நாயன்மார்களை பற்றி அதனுடைய நாயன்மார்களுடைய நற்றமிழ் புலமையை பற்றி உமாசங்கரி அழைத்தால் ஒரு மணி நேரம் அழகாக சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் தமிழ், அரசியலில் தமிழ், இலக்கியத்தில் தமிழ், அத்தனை மொழியிலும் தமிழ் ஊர்ந்திருக்கிறது. ஆகவே அத்தகைய தமிழை, நம் தாய் தமிழை நாம் போற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வணங்கி இத்தகைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை இது முதலாம் ஆண்டு விழா. முதலாம் ஆண்டு விழாவில் இங்கே அத்தனை பேரும் குழும்பி சிறப்பாக இங்கே பேசிக்கொண்டும் பாராட்டி கொண்டும் போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அத்தகைய முறையிலே இணைந்து பிணைந்து நினைத்ததை நிறைவேற்ற தமிழை தூக்கி வைத்து கொண்டாடுவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி எனக்கு பிறகு நிறைய பேர் பேச வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் முதலாக வந்து நானே முடிவாக பேசிவிடக்கூடாதல்லவா, முக்கணியாக பேச எக்கனிகளோ அமர்ந்திருக்கிறது. அக்கனிகளையும் பேச்சுகளையும் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அகில இந்திய தமிழ்ச்சங்கம் தமிழுக்கும் புலமைக்கும் எழுத்துக்கும் படைப்புக்கும் அத்தனைக்கும் உழைக்கின்ற ஒரு அமைப்பு. இது தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற அமைப்பு போல இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழையும் வளர்க்கும், பாதுகாக்கும், உழைக்கும் என்று சொல்லி வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. மிக சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய தாமரை பூவன் ஐயா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் தி ஐஸ்வர்ய லட்சுமி அவர்களை வருக என வருக என வரவேற்கிறேன்.
அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்துகின்ற இந்த ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்துணை பேரையும் மனதார கால் தொட்டு வணங்குகின்றேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கெல்லாம் தமிழ் அப்படின்னாலே திரும்பி பார்க்கவே கூடாது என்று தலைதெறித்து ஓடுகிற கூட்டம் இருக்கின்ற இடத்துல இங்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேருமே மிகப்பெரிய ஒரு பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். சங்கரராமன் ஐயாலாம் மாண்புமிகு முதல்வர் சேலம் வந்தப்போ அவர் பாடிய அந்த குரல் இன்னும் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நான் பட்டிமன்றம் பேசுவதற்காக வந்திருந்தேன்.
அவருடைய அந்த அத்தனை குழுவினரும் அழகாக அங்கு அமர்ந்து அந்த வாசித்த அந்த வாசிப்பு இன்னமும் காதில் இருக்கு. ரொம்ப நன்றியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இங்கே மறுபடியும் பார்த்தது. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே முத்தமிழே, அரியாசனம் உனக்கே, ஆனால் சரியாரும் உண்டோ தமிழே. சரியாசனம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தமிழுக்கு கிடைக்கவே இல்லை, உண்மையிலே இல்லை இல்லையா? தமிழுக்கு சரியாக நானும் உன்ன மாதிரி தான் ஈக்குவலான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மொழியும் எதிரில் வந்து அமர்ந்து விட முடியாது. அப்படிப்பட்ட தமிழை வளர்க்கின்ற இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்ததற்கு நான் மிகவும் மிக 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 பெருமைப்படுகிறேன். பாரதி ஒரு பாட்டு பாடியிருப்பான். இங்க இருக்கின்ற மாணவர்களை பார்த்ததும் அந்த பாடல் நினைவுக்கு வந்துவிட்டது. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டிலே பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம் என்று. அவ்வளவு அழகு. இன்னைக்கு சின்ன குழந்தைங்களா இங்க உட்கார்ந்துருக்கிற இந்த குழந்தைகளோட மனசுல ஏதோ ஒரு வரி, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பேசுகிற அந்த வார்த்தைகள்ல ஏதோ ஒரு வார்த்தை, ஒரு தீப்பொறி போய் உள்ள உட்காந்துச்சுன்னா நாமும் சாதிக்கணும். இப்ப ஐயா பேசினார் இல்லையா?